ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Instant மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்க போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸில் மாங்காவை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கடுகு ஆஃப் டீஸ்பூன், வெந்தயம் ஆஃப் டீஸ்பூன் போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது, அந்த ஸ்மெல் வரவுமே ஆஃப் பண்ணிடணும். கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக்கி வச்சுக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அதில் கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சைடில் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அதை எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் ஆறட்டும். எங்கள் மாங்காயில் நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு, அந்த மாங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸ்னால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா வறுத்து அரைச்சி வச்ச கடுகும் வெந்தய பொடியும் போட்டுக்கணும். அப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாங்காய் ஃபுல்லாகவே இந்த உப்பு காரம் எல்லாம் சேரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம சைடில் சூடு பண்ணி வச்சுருக்கிற அந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு ஆறி இருக்கும். அந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயில் ஊற்ற போகிறோம். இந்த மாங்காய்க்கு இவ்வளோ எண்ணெய் போதும். நீங்கள் எவ்வளோ மாங்காய் எடுத்துறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.